அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சங்கையமிக்கவர்களே, இன்று நேரத்தின் அருமை என்ற ஒரு தலைப்பில் பயான் செய்ய போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், உலகத்திலேயே எல்லாவற்றையுமே விட உயர்ந்த செல்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நேரம்தான். இது எப்படிப்பட்ட செல்வம்னா, இது தவறி போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் கிடைக்காது. எந்த மக்கள் நேரத்தை சரியாக பயன்படுத்துவார்களோ, மேலும் வீணான காரியங்களில் அதை வீணாக்கி விடாமல் இருக்கின்றார்களோ, அவர்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு நபர் நேரத்தை பேணவில்லையோ, அதை ஏனோ தானோன்னு விட்டுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவரிடம் வந்து சோம்பேறித்தனமும் பொடுபோக்குத்தனமும் குடிகொண்டே இருக்கும். அதனால அவரு ரொம்பயுமே அவசியமான காரியங்களை கூட செய்ய முடியாம போயிடும். மேலும் அவர் தோல்வியையும் சந்திப்பார். எனவேதான் நமது மூத்த உலமாக்கள் நேரத்தை பேணுவதில் மிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். மேலும் நாளின் ஒவ்வொரு காரியத்திற்கும் நேரத்தை நிர்ணயம் செய்து அதை பேணிடவும் செய்வார்கள். இதன் காரணமாக அவர்களுடைய ஒவ்வொரு காரியத்திலும் பெரிய பரக்கத் இருந்தது. அனைத்து வேலைகளும் சீக்கிரமாகவும் முடிந்துவிடும். மேலும் வணக்க வழி பாட்டிற்காகவும் போதுமான அளவு நேரங்கள் கிடைக்கும். சிறப்பானவர்களே, எனவே நாம் செய்யும் ஒவ்வொரு வேலைக்காக நேரங்களை நிர்ணயித்து குறிப்பிட்ட நேரங்களில் அவ்வேலைகளை செய்து முடிக்க வேண்டும். மேலும் நேரங்களை வீணாக்கவும் வீணான காரியங்களிலும் போக்கக்கூடாது. நம்மவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நொடியும் அல்லாஹ்வின் அருட்கொடையாகும். அதன் பெருமதிப்பை உணர்ந்து அதை நற்காரியங்களில் செலவு செய்ய வேண்டும். அன்புள்ளம் கொண்டவர்களே, அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதருக்கு உபதேசம் செய்தார்கள். அதாவது, ஐந்திற்கு முன்னால் ஐந்தை பாக்கியமாக கருதுங்கள். ஒன்று, முதுமை வருவதற்கு முன் இளமையை பாக்கியமாக கருதுங்கள். இரண்டு, நோய் ஏற்படும் முன் ஆரோக்கியத்தை பாக்கியமாக கருதுங்கள். மூன்று, ஏழ்மைக்கு முன் செல்வ நிலையை பாக்கியமாக கருதுங்கள். நான்கு, அலுவல்களில் மாட்டிக்கொள்ளும் முன் ஓய்வை பாக்கியமாக கருதுங்கள். ஐந்தாவது, மரணத்திற்கு முன் வாழ்வை பாக்கியமாக கருதுங்கள் என்று கூறினார்கள். சிறப்பானவர்களே, நமது நேரங்களை இப்படியே வீணாக்கி கொண்டிருப்பதும் வீணான காரியங்களில் ஈடுபடுவதும் துர்பாக்கியமாகும். எந்த நொடிகளை ஒருவர் வீணாகவும் வேடிக்கையாகவும் அல்லாஹ்வை மறந்த நிலையிலும் கழித்து விட்டாரோ, அந்த நொடிகளை பற்றி சொர்க்கத்தில் நினைத்து நினைத்து மிகவும் வருத்தப்படுவார். அண்ணனார் கூறினார்கள், சொர்க்கவாசிகளுக்கு இவ்வுலகில் தவறிப்போன எதையும் பற்றி கவலை இருக்காது. ஆனால் அல்லாஹ்வை திக்ரு செய்யாமல் கழிந்து போன அந்த வினாடிகளை தவிர. அன்புள்ளம் கொண்டவர்களே, எனவே நாம் நேரத்தை வீணான காரியங்களில் ஈடுபடச் செய்யாமல் அதிகமாக அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்ய வேண்டும் என்று கூறி இவ்வுரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.